அனைவருக்கும் வணக்கம். இரத்தினவியலின்படி ரூபி எனப்படும் மாணிக்கம் சூரியனின் ரத்தினமாக கருதப்படுகிறது. இந்த ரத்தினத்தை எப்படி அணிய வேண்டும் என்ற குழப்பம் நம்மில் பலருக்கும் உண்டு. மிக முக்கியமாக நாம் மாணிக்கத்தை பொருத்தும் உலோகம் தங்கம் என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். மாணிக்கம் உடலில் படும்படி இந்த மோதிரம் வடிவமைக்கப்பட வேண்டும். இந்த மாணிக்கக்கல் பதித்த மோதிரத்தை பசும் பாலில் ஓர் இரவு முழுவதும் வைத்து சுத்தம் செய்து எடுத்துக்கொள்ள வேண்டும். சூரியனுக்கு உகந்த ஞாயிற்றுக்கிழமையில் சூரியன் ஹோரையில் சூரியனை கிழக்கு முகமாக வணங்கி அதன் பின் இந்த மோதிரத்தை மோதிர விரலில் அணிய வேண்டும். பொதுவாக மாணிக்கம் நமக்கு நல்ல வசீகரத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கிறது. சிம்ம ராசியில் பிறந்தவர்களும் சூரியனின் ஆதிக்க எண்ணான 1, 10, 19, 28 எண்ணில் பிறந்தவர்களும் சூரிய திசை நடப்பில் உள்ளவர்களும் இந்த மாணிக்க கல்லை அணிந்து அதிர்ஷ்டத்தை அடைய மனதார வாழ்த்துகிறேன். நன்றி.